கோவையில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் பி.டி. சார் திரைப்பட பிரமோஷன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கதாநாயகன் ஹிப் ஹாப் தமிழா ஆதி மற்றும் படக்குழுவினர் கலந்து கொண்டு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது இளம்பெண் ஒருவர் ஆதியை பார்த்து தேம்பி தேம்பி அழுதபடி நின்று கொண்டிருந்தார். அவரிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு தனது பெயர் மகாலட்சுமி என்றும் ஹிப்ஹாப் தமிழா ஆதியின் படங்களை பார்த்து போன்று வர வேண்டும் என்ற ஆசை இருந்ததாகவும் கூறினார். அவரை நேரில் கண்ட மகிழ்ச்சியில் அழுததாகவும் அவர் கூறினார். அவரிடம் செய்தியாளர் சந்திப்பை முடித்துவிட்டு வந்து பார்க்கிறேன் என்று ஹிப்ஹாப் தமிழா ஆதி கூறினார்.
என்னம்மா படம் பார்த்துட்டீங்களா? பிடிச்சதா உங்களுக்கு? கிளைமேக்ஸ். வேற ஏதாவது கேள்விகள்? அழாதீங்க, அழாதீங்க, ஏதோ வரேன் நான். அழாதீங்க, நான் வரேன். ஒரு 2 நிமிஷம் இருங்க, நான் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு வரேன். ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது. ஓடிடி ஒரு பெரிய ரீச்சை தருது. நான் படம் தியேட்டர்களில் வந்து ஓடி முடித்த பிறகும் மக்கள் வந்து ஒருவேளை அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டா அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு ஓடிடி கொடுக்குது. அதே சமயத்தில் ஓடிடியில் பார்த்துக்கலாங்கிற மனநிலை கொஞ்சம் இருக்கிறதுனால தேட்டருக்கு வர ஒரு மனப்பான்மையும் கொஞ்சம் குறையுது. அது வந்து குட் ஆர் பேடை இப்போ நம்ம இந்த காலகட்ட இந்த நேரத்தில் நம்ம அதை சொல்லிட முடியாது. இன்னும் சில ஆண்டுகள் போக போக இது என்ன ஆகுங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.